Hi friends, Greenland மெட்சலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைக்கி பாருங்கள், சிம்பிளாக செய்யக்கூடிய முட்டை பொடி மாசு தான் செய்ய போகிறோம். இரும்பு வாணலி தான் அடுப்பில் வச்சுக்கிட்டேன். எப்பயும் போல் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி போட்டு அதுலேயும் கருவேப்பிலை எல்லாம் போட்டு மஞ்சத்தூள் போட்டு மிளகுத்தூள் கொஞ்சம் தனி மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டேன். அதில் நாலு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன் பாருங்கள். பார்க்கவே யம்மியாக இருக்குது. நாலு முட்டைக்கரு, மஞ்சக்கரு அருமையாக தெரியுது பாருங்கள். வெள்ளைக்கரு அதை சுற்றியும் இருக்குது. ரொம்ப எளிமையாக பண்ணக்கூடிய ரெசிபி முட்டை பொடி மாஸ் பாருங்கள். அதை போட்டு நல்லா கலந்து விட்ட உடனே பொரியல் மாதிரி ஆயிடுச்சு. இதை வந்து நாங்கள் முட்டை பொடி மாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது ரசம் சாதத்துக்கு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ரெசிபி தான். இருந்தாலும் இரும்பு கடாவில் பண்ணுனதுனால அதை பற்றி சொல்கிறேன். இரும்பு வாணலியில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னால் ஹீட் அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த ஹீட் அப்படியே வச்சுட்டு மற்றதெல்லாம் வந்து நம்மளுக்கு கேஸ் மிச்சமாகும். இரும்பு சத்தும் நம்மளுக்கு உடம்புல சேரும். அதனால் நான் பார்த்திங்களா அடிக்கடி இரும்பு வாணலி தான் வச்சுப்பேன். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, அடுப்பு மேலே வச்சோமா ஆடாமல் அப்படியே இருக்கும். இந்த பக்கம் அந்த பக்கம் அசையவே அசையாது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.